உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். மருத்துவமனையை மழைநீரானது சூழ்ந்திருக்கிறது. தூத்துக்குடி பகுதியில் மருத்துவமனையை மழைநீரானது சூழ்ந்திருக்கிறது. இதனால் மக்கள் பெரும் அவதியடைந்து வருகிறார்கள். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையை சுற்றி மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள் பெரும் அவதியடைந்து வருகிறார்கள். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையை சுற்றி மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள் பெரும் அவதியடைந்து வருகின்றார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையை சுற்றி மழைநீர் தேங்கியுள்ளதால் நோயாளிகள் பெரும் அவதியடைந்து வருகிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், மருத்துவமனையை சூழ்ந்து மழைநீரானது சூழ்ந்திருக்கிறதால் நோயாளிகள் பெரும் அவதியடைந்து வருகிறார்கள். இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. நோயாளிகள் பெரும் அவதி குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சாரலதா. தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் மாவட்டத்தில் இன்று அதிகாலை இரண்டு மணி முதல் சுமார் நான்கு மணி நேரம் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் சூழ்ந்து வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். இந்நிலையில் இந்த மழை காரணமாக தூத்துக்குடி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தென்பாகம் காவல் நிலையத்தில் மழைநீர் குளம் போல் சூழ்ந்து காவல் நிலையத்திற்கு உள்ளேயும் சென்றது. இதைத் தொடர்ந்து அங்கிருந்த காவலர்கள் அங்குள்ள பொருட்கள் மற்றும் கோப்புகள் ஆகியவற்றை பத்திரப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தென்பாகம் காவல் நிலையம் அருகே உள்ள தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இந்த மழை காரணமாக மழைநீர் மருத்துவமனை வளாக பகுதி முழுவதும் தெப்பக்குளம் போல் காணப்பட்டு வருகிறது. மருத்துவமனையின் நுழைவாயில் பகுதி, இரத்த வங்கி, குழந்தைகள் வார்டு பகுதி, பிரசவ வார்டு பகுதி, மனநல பிரிவு மற்றும் பல்வேறு பகுதிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலகம் உள்ள பகுதி ஆகியவற்றில் மழைநீர் சூழ்ந்து தெப்பக்குளம் போல் காணப்படுகிறது. இதன் காரணமாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள், பொதுமக்கள் மற்றும் செவிலியர்கள், அரசு மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் ஆகியோர் மிகவும் அவதி அடைந்து வருகின்றனர். இந்த அசுத்த நீரில் கடந்து செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறிய மழைக்கு மழைநீர் வெளியே செல்லாத நடவடிக்கை எடுக்காததால் குளம்போல் மருத்துவமனை வளாகம் முழுவதும் காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. எனவே இதை வந்து சீரமைத்து மழைநீரை உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நோயாளிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகபட்சமாக சாத்தான்குளத்தில் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழையும், தூத்துக்குடியில் பத்து மில்லிமீட்டர் மழையும், குலசேகரப்பட்டினத்தில் எட்டு மில்லிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. சராசரியாக தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இன்று காலை ஆறரை முப்பது மணி நிலவரப்படி ஐம்பத்தாறு புள்ளி நாற்பது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துமோகன்.